நேச்சராவே இப்படிதானா இல்ல இப்படிதான் நேச்சரா?
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
புரியல. ஏங்க என்ன வச்சு விளையாண்டுக்கிட்டு தெரியுது.
வச்சு செய்ய போறோம். தெரியுதா? பிஜிஎம் பாடி காட்டணும்.
அது எப்படி
பண்றீங்க
இருக்கும்போது வெக்கப்படல.
ஒரு சூப்பரான சாங் என்ன நினைச்சு கூட நீங்க எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
இல்லைங்க, என்ன வேணாலும் நினைச்சுக்கலாம்னு சொல்ல வந்தேன் நான்.
ஓ ஓகே,
பாடிடலாமா? ஓகே. ஹாய் ஹலோ thirai mozhi நேயர்கள் அத்தனை பேருக்குமே பெரிய வணக்கம். ஸோ ரெடியா ரெடி ரெடியா கேம் ஷோல இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க விருந்தினர் செம்மையா சூப்பரா தரமா சிறப்பா பயங்கரமா பாட்டு பாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்ட் singer தான் நம்ம இன்னைக்கு நம்ம மீட் பண்றோம். ஸோ மோனிஷா அவர்களே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஏதோ உங்க புண்ணியத்துல நல்லா இருக்காங்க. சொல்லுங்க, எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
சூப்பரா போயிட்டு இருக்கு.
சூப்பரா போயிட்டு இருக்கு. இது எப்பயுமே இப்படிதான் அப்படியே பவ்யமா அப்படியே எதுவுமே நேச்சராவே இப்படிதானா இல்லை இப்படிதான் நேச்சரா?
உங்களுக்கு
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
புரியல.
புரியல. இல்லைங்க, எப்பயுமே இப்படிதானா இல்லை இப்படிதான் எப்பயுமான்னு கேட்டேன்.
அப்பப்ப அப்படிதான்.
அப்பப்ப. சரி, எப்ப நீங்க உங்களோட அந்த அந்நியன் முகத்தை காட்டுவீங்க?
அந்நியன் மோகம்லாம் இல்லை,
ரெமோ, அந்த ரெமோ இல்லைன்னா கூட நம்ம சிவகார்த்திகேயன் அந்த மாதிரியான ஃபேஸ் இருக்கா?
வேண்டாம். இல்ல அப்படிலாம் இல்ல,
இல்லை. எப்படிங்க? ஸோ இந்த மாதிரியான ஒரு அடக்க ஒடுக்கமான பொண்ணெல்லாம் பார்க்கும்போது நமக்கே பிரமிப்பா இருக்கு. இப்ப இருக்கிற ஒரு காலகட்டத்துல அதுவும் சென்னையில இப்படி ஒரு அடக்க ஒடுக்கமான பொண்ணு வந்து கிடைக்க மாட்டாங்களா?
அப்படிலாம் சொல்லாதீங்க, வேண்டாம்.
வேணா. சரி, ஓகே ஓகே. ஸோ வந்து இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ரெடி ரெடி அப்படின்ற game show மூலியமா வந்து இன்னைக்கு செம்ம என்டர்டைன்மெண்ட், ஜாலியா, ஃபன்னா, சூப்பரா வந்து நம்ம கொண்டாட போறோம். அதாவது இன்டெரக்டா சொன்னேன், இப்ப டைரக்டா சொல்லணும்னா வச்சு செய்ய போறோம்.
தெரியுது.
தெரியுதா? ஓகே. ஸோ இந்த முதல் ரவுண்டு பாத்தீங்க அப்படின்னா நான் ஒரு சாங் சொல்லுவேன். அந்த சாங்ல முன்னாடி வரக்கூடிய அந்த ஒரு பிஜிஎம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பிஜிஎம் நீங்க பாடி காட்ட போறீங்க உங்க வாய்ஸால. ஓகேவா?
எப்படி பிஜிஎம் பாடி காட்டுறது?
பிஜிஎம் பாடி காட்டணும்.
அது எப்படி? இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருந்தா பண்ணலாம்.
ஆமா,
வாயால என்ன எப்படி பாடி காமிக்கிறது?
அதுதான் உங்களோட வாய் தான் இன்ஸ்ட்ருமெண்டா கன்வெர்ட் பண்ணி பண்ணணும் அது. ஓகேவா?
செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
பிஜிஎம் பாடு, அதான் என்னுடைய கேமுடைய நேமே. ஸோ பிஜிஎம் பாடு போயிடலாமா?
போயிடலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து ஒருவன் ஒருவன் முதலாளி அப்படின்ற அந்த சாங்கோட இந்த பிஜிஎம் பாடி காட்டுங்க. என்னங்க வெக்கப்படுறீங்க?
ஆரம்பிக்கும் போது வெக்கப்படல, நிலைமைய பார்த்து. எப்படி நானால வேணுமா இல்ல லாலால வேணுமா? எப்படி?
இல்ல இல்ல, அந்த மாதிரி மியூசிக் படிச்சவங்க எல்லாம் கேளுங்க. நம்மளாம் மியூசிக் அதை பத்தி ஐடியா.
இல்ல இது மியூசிக்கே கடை, என்ன மியூசிக் தான்.
ஒருவன் ஒருவன் முதலாளி அப்படின்றதுல முதல்ல வரும்ல ஒரு மியூசிக், அந்த மியூசிக் அப்படி.
ஆமா.
Ready, okay ready.
அதுவா?
அதேதான் அதேதான், பிடிச்சிட்டீங்க பிடிச்சிட்டீங்க. அது என்ன சொல்லுவாங்க, ஸ்கேலு பென்சில் எல்லாமே பிடிச்சிட்டீங்க.
வேண்டாங்க, வேற நெக்ஸ்ட் சாங் ஏதாச்சும் இருக்கா?
நோ வே, நோ வே.
நோ வேயா? இதுதான்.
இதான்.
சத்தியமா ஐடியா இல்ல இது எப்படி வரும்னு, ஒரு ஐடியாவும் இல்ல. ஏதோ வாயில வரது பாடிட்டு இருக்கேன், கேட்டது கூட இல்ல.
கேட்டது இல்லைங்களா?
ஒரு என்ன ஏதோ வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருக்கேன், ஐடியாவே இல்ல.
ஓகே சரி, ஓகே. முதல் சாங்கு முடியல.
முடியலையா?
உங்களால முடியல முடியல.
முடியல.
என்ன அப்சர்வ் பண்றீங்க?
ஆ
நான் எப்படி நினைச்சேன், அது எப்படி நீங்க முடியலன்னு சொல்லலாம்?
இல்ல இல்ல, செகண்ட் பாட்டு என்னன்னு சொன்னீங்கன்னா அது முடியுமா முடியாதான்னு
நான் பண்ணுவேங்க. அடுத்து அதை விட மோசமான ஒண்ணு இருக்கு, கத்தி பிஜிஎம்.
ஏதாச்சும் ஹிண்ட் கொடுத்தீங்கன்னா மறந்துட்டேன், ஞாபகப்படுத்திப்பேன்.
அந்த கத்தி எடுத்துட்டு வாங்க கேமராமேன்.
அந்த ஹிண்ட் இல்ல, மியூசிக்கோட ஹிண்ட்
மியூசிக் அஸ் எ லெஜெண்டா சிங்கரா நீங்க தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
இல்லைங்க.
நானே உங்ககிட்ட டியூஷன் வரலான் இருந்தேன்.
பிஜிஎம்லாம் ஞாபகம் இருக்காது.
ஓகே, ஸோ மியூசிக்கை பாடு அப்படின்றதுல ரெண்டாவது சாங் ஸ்டார்ட்.
ஓகே போதுமா?
என்ன போதுமான்ட்டீங்க? எவ்வளோ நான் கேட்க நல்லா அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. உங்க வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணி கத்தி 2 எடுக்கணும், அந்த அளவுக்கு நீங்க சலன்.
வேண்டாம், அந்த அளவுக்கெல்லாம் சத்தியமா இல்ல. ஓகேவா?
உங்க வாய்ஸ் நல்லா கேட்கறதுக்கு அப்படியே ஃபுல்லா பாடிடுங்க. இந்த நம்ம விஜய் சார் படத்துல ஒரு டைலாக் இல்ல, வாய் மட்டும்தான் வேலை பார்க்குது அப்படின்ற மாதிரி.
ஓகேவா?
ஸோ ஓரளவுக்கு நல்லாவே ட்ரை பண்ணிட்டீங்க.
ஓகேவா?
இன்னும் கொஞ்சம் பெட்டரா ட்ரை பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமோன்றது ஆடியன்ஸோடைய கருத்து.
ஓகே,
அப்படிதானங்க? அப்படிதான் என்னோட கருத்து. ஸோ தேர்டு வந்து மங்காத்தா பிஜிஎம்.
சூப்பர்.
சூப்பரா? அப்போ சூப்பர்னா சூப்பரா பாடிடுவாங்கன்னு தெரிஞ்சு பாடிடலாமா? ஓகே, ஸோ மங்காத்தா எனக்கு தெரிஞ்சு தலை ரசிகர் தானே நீங்க?
தளபதி
தளபதி ரசிகர். ஸோ தலையில பாதி ஓகே, பரவாயில்ல. Third song Mankatha.
Hint
எல்லாத்துக்குமே ஹிண்ட் கொடுக்க முடியாதுங்க. நீங்க கேட்கிற ஒரு எக்ஸாம் ஹாலில் ஒரு டீச்சர் கிட்ட பிட்டு கேட்கிற மாதிரி கேட்குறீங்க.
hint hint
hint தானே அது?
உங்களுக்கே ஞாபகம் இல்லை,
மங்காத்தா படத்துல வரும் அந்த பிஜிஎம்.
அது தெரியுங்க, தெரியும்.
ஓகே, அஜித் சார் நடிச்சிருப்பார் அந்த படத்துல. சரி, அப்பதான் என்னங்க தெரியும், இவ்வளவு தெரிஞ்சிருக்கீங்க.
நான் இப்ப போட்டு கேட்டு நான் வேணா வாயசிக்கிட்டா ஒரிஜினல் சாங் ப்ளே பண்ணி.
ஓகே, மங்காத்தா.
ஆ
ஓகேவா, போலாமா? Mankatha, let start.
Done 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 டடா டடா டன் டன் டடடடா.
பாதியில இருந்து வருது,
அது எப்படி ஞாபகம் இருக்கோ அப்படிதான் பாட முடியும்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து வரணுங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
ப்ளீஸ், அதாவது ப்ளீஸ் நீங்க ஃபுல்லா பாடுறேன்றீங்களா?
இல்ல இல்ல போதும்.
ஓ ஐயோ, போதுன்றது என்னுடைய வேலை.
நெக்ஸ்ட் பாட்டு,
அப்ப நாங்க வந்துடவா?
நெக்ஸ்ட் பாட்டு ப்ளீஸ்
நெக்ஸ்ட் நாங்க வந்துடுறேன், நீங்க இங்க வந்து ஆங்கர் பண்ணுங்க, நான் பாடுறேன். ஓகேவா?
ப்ளீஸ் நெக்ஸ்ட் பாட்டு.
Next part. Okay, so மங்காத்தாக்கு அப்புறம் இந்த பாட்டு பாடிடுவீங்கன்னு நினைக்கிறேன். வெரசா போகையில.
விஜய்
விஜய் சார், நம்ம விஜய் சார் ஜில்லா படத்தில் நடிச்ச நம்ம விஜய் சாருடைய அந்த சாங் வெரசா போகையில முன்னாடி வரக்கூடிய அந்த ஒரு பிஜிஎம்.
விசில் மாதிரி இருக்கும்ல.
ம். விசில் அடிப்பீங்களா?
இல்லைங்க, இல்ல.
அடிக்க மாட்டீங்களா? தியேட்டர்ல தளபதி படம் பார்த்துட்டு அந்த மாதிரி அப்ப மட்டும் அடிக்கிறீங்க, அதே சேம் இதே அடிச்சிருங்க.
அது பண்ணுவேன். அது பாட்டு வேற இல்ல, இது வேற இல்ல.
<laughs>
டடடா, டடடடடடா, டடடா, டடடடடடா.
ஓ!
அதானே.
அதேதான்.
முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணேன் ஏதாச்சும்.
சார், நம்ம show ப்ரொடியூசர் தப்பான சாங்கை செலக்ட் பண்ணிட்டாருங்க.
ஏன்?
ஏன்னா சாங் எப்படி பாடிட்டீங்க, சாங்ல எப்படி தானே வரும்.
ஆமா,
சூப்பரா இருந்துச்சு. அப்படியே அந்த அந்த பாட்டு, அந்த படத்துல இருந்து ஒரு பாட்டு, அப்படி அந்த பாட்டை பாடிடலாமா?
அவ்வளவா தெரியாது.
வெரசா போகையில் அப்படியே ஒரு தடவை. நான் பாடுவேன்.
பாடுங்க, பாட ஆரம்பிச்சிட்டீங்க.
அவங்க சேனல் மாத்திட்டாங்கன்னா என்ன பண்றது? நானு போலாமா?
வெரசா போகையில
போகையில
புதுசா போறவள
போறவளே.
இதுவரையில குளிர் எடுக்கல பெண்ணால, அவ சிரிச்சதும் தலை உடையுது தன்னால, என் பேச்சு மூச்சு எங்க காணல.
ம்ஹும். அப்படியே மனசுல இருக்கிறத சொல்லிட்டீங்க நீங்க.
அப்படியா?
ஓகே, ஸோ அடுத்து வந்து வெரசா போகையில ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. வின் இந்த சாங்ல. நெக்ஸ்ட் சாங் போயிடலாமா? நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு செம்மையான சாங்கு, மியூசிக்கை பாடல அஞ்சாவது சாங்கு கோடான கோடி. <laughs>
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிஜிஎம் அது.
ஆமா, என்ன பூனை கத்துற மாதிரி இருக்கு. ஓ, நீங்க தான் போய் அந்த பாட்டிக்கு பாட்டு வந்தீங்களா? சாமி கும்பிடுறீங்க,
வச்சு செஞ்சிருவாங்க என்ன அப்புறம்.
நல்லா இருக்குங்க, அப்படியே பாடிடுங்களேன்.
இதோட போதும், முடிச்சுக்கலாம்.
ஐயோ போதும்னு நான் தான் சொல்லணும், நான் தான் சொல்லணும், நாங்களும் ஆடியன்ஸ், நாங்க தான் சொல்லணும், நாங்களும் ஆடியன்ஸ்,
ப்ளீஸ் ப்ளீஸ், நான் தான் சொல்லணும். நான் தானே பாடுறேன், நான் தான் சொல்லணும். நான் தானே பாடுறேன், நான் தான் சொல்லணும்.
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
நாங்க தான் சொல்லணும். இப்ப நீங்க சாப்பிட்றீங்கன்னா சாப்பாடு நல்லா இருந்தா நிறைய சாப்பிடுவோம், அப்படி சாப்பிட மாட்டோமா?
நான் தான் சாப்பிடுறேன், எனக்கு போதுமா வேண்டாமா நான் தானே சொல்லுவேன். ஏன்னா நான் சாப்பிடுறேன், அதே மாதிரி நான் தானே பாடுறேன், இப்ப எனக்கு போதுமா வேண்டாமா நான் தானே சொல்லுவேன்.
இல்லைங்க, இப்போ நீங்க சாப்பிடல, நீங்க எங்களுக்கு கொடுக்குறீங்க உங்களுடைய இசை, நாங்க தான் அதை வாங்குறோம்.
ஓ, அந்த மாதிரி பாட்டு
ஆக்சுவலி நீங்க ஒரு ஹோட்டல் ஓனர் மாதிரி, அதாவது ஹோட்டல் என்ன சொல்லுவாங்க, செஃப் மாதிரி, நீங்க கொடுக்குறீங்க, நாங்க தான் அதை கேட்குறோம்னா நாங்க தான் ஃபுல்லா கேட்போம். இன்னொரு தடவை போயிடலாமா?
வேண்டாம், போதும்.
போலாமா? ஒரே தடவை.
Next round.
Okay okay.
Next round.
So சூப்பரா வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து நம்ம மோனிஷா அவர்கள் செம்மையா பாடினீங்க. ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு அந்த இதை வந்து கொண்டு வந்துட்டீங்க, எப்படியோ அடிச்சு பிடிச்சி வர வச்சிட்டோம்.
வராத ஒரு விஷயத்த வர வச்சீங்க.
ஸோ நெக்ஸ்ட் ரவுண்ட் நம்ம போயிடலாமா?
போயிரும்.
ஸோ நெக்ஸ்ட் ரவுண்ட் ரெடியா ரெடி ரெடியா அப்படின்ற show மூலியமா செகண்ட் ரவுண்ட் நம்ம போறோம். ஸோ செகண்ட் ரவுண்ட் மேல கீழே. ஸோ இந்த மேலே கீழே அப்படின்ற இந்த ரவுண்டோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் கையை இப்படி வச்சுப்பேன். நீங்கள் ஒரு சாங் பாடும்போது பாடலாம். நான் கையை இப்படி மேலே ரைஸ் பண்ணேன்னா அந்த சாங் ஸ்பீடாகணும். நான் கையை அப்படி கீழே கொண்டு வந்தேன்னா அந்த சாங் ஸ்லோவாகணும். ஸோ மிட்ல இருந்தால் நீங்கள் வந்து அப்படியே பாட்டை ஸ்மூத்தாக இருக்கிற வேவ்லென்த்தில் பாடலாம். ஸோ இந்த இதில் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு சாய்ஸ் கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்சமான சாங்கை நீங்கள் எடுத்துக்கலாம். போலாமா?
ஓகே.
ஓகே, 3 ஃபர்ஸ்ட் சாங் போலாமா? ஒரு சூப்பரான சாங் என்ன நினச்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
இல்லைங்க, என்ன வேணாலும் நினச்சிக்கலாம்னு சொல்ல வந்தேன் நான்.
ஓ! Okay, okay.
Okay, so ஒரு சூப்பரான சாங்கு போயிடலாமா? ஓகே, 3.
உங்களோட ஃபேவரட் சாங் ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க. ஸ்ரேயா கோஷல் சாங்.
என்னோட ஃபேவரட் சாங் நீ கோவப்பட்டால் நானும் கோவப்படுவேன். அதுல கடைசியில் என்ன என்னோட ஃபேவரட் லைன், நீ என்னை மறந்தால் மட்டும் உயிரை விடுவேன். அது என்னோட ஃபேவரட் லைன்.
செம பாட்டு. ஆனா பாட முடியாதே.
பண்ண முடியும்.
எனக்கு தெரியாது.
சரி, ஓகே. ஸோ உங்களுடைய ஃபேவரட்டே பாடிடலாம். 3 2 1.
நிலவிடம் வாடகை வாங்கி விழி வீட்டினில் கொடை வைக்கலாமா? நான் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா? தேன்மழை தேக்குக்கு நீதான், உந்தன் தோள்களில் இடம் தரலாமா? நான் சாயும் தோள் மேல். என்னங்க என்ன வச்சு விளையாண்டுக்கிட்டு?
என்ன நீங்க தாங்க பாடணும். டக்கு டக்குன்னு அது வேவ் லென்த் சொல்லுவாங்கல்ல,
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
டக்கு டக்குன்னு. ஸோ சூப்பராக ட்ரை பண்ணீங்க, நல்லா இருந்துச்சு.
ஓகே.
ஓகே, செகண்ட் சாங் போயிடலாமா?
ஆ, போயிடலாம்.
ஸோ செகண்ட் சாங் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதை நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ரொம்ப யோசிக்க வேணாம், என்ன பாருங்க, டக்குன்னு உங்களுக்கு சாங் கிரியேட் ஆகும்.
வர மாட்டேங்குதே.
மூக்கு கொடிஞ்சிருச்சு, கீழே விழுந்துருச்சு. ஓகே, ரெடியா ரெடி ரெடியா அப்படின்ற இந்த ஒரு கேம்ல செகண்ட் ரவுண்ட்ல செகண்ட் பாடல் இது நாமளே டிசைட் பண்ணிக்கலாமா?
நீங்க என்னனாலும் சொல்லுங்க.
உண்டான காயம் யாவும் அந்த பாட்டு பாடிடலாமா?
ஓகே.
Okay, so 3 2 1 start.
ah, okay done. உண்டான காயமெங்கும் தன்னாலே ஆறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே, என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காத செந்தேனே, எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் எங்க எங்க அழுகை வந்தது.
<laughs>
எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என் என்றும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அப்கோர்ஸ், ஆமா, அதேதான் அதேதான் அதேதான். ஓ, சூப்பரா பண்ணீங்க, செம்மையா இருந்துச்சு உங்களுடைய வாய்ஸ், அதுவும் இந்த ஸ்லோ மோஷன்ல கேட்கறதுக்கு. ஸோ அடுத்த சாங், தேர்ட் சாங், மேலே கீழோட தேர்ட் சாங் போயிடலாமா?
ஓகே. கல்லுக்குள்ள தேர போல கலைஞ்சிருக்கும் தாடிக்குள்ள ஒளிஞ்சுக்கவா, காலை சுத்தம் நிழல போல பொட்ட காட்டிலும் கூடவே தங்கிடவா, ஐயனாரு பார்த்தாலே உன் நினப்பு தாண்டா, அம்மிக்கல்லு பூ போல மாறி போச்சு ஏண்டா, நான் வாடாமலே நீ போடாலே, ஐயோ என் உசுருக்குள்ள தீய வச்ச, ஐயோ என் மனசுக்குள்ள நோயை தச்சாய். பிளான் பண்ணி தானே இதெல்லாம் பண்றீங்க.
ஐயோ நிப்பாட்டிட்டீங்களே, நல்லா இருந்துச்சு. ஐயோ ஏங்க நிப்பாட்டினீங்க? அப்படியே ஃப்ளோல போக வேண்டியதானேங்க.
சிரிப்பு வருது. Okay,
உண்மையிலேயே சூப்பரா ட்ரை பண்ணீங்க.
thank you
பாக்குறவங்களுமே ஐயோ பாவம் படா படுத்துறானேன்னு தோணும் உங்களுக்கு. பட் ஓகே, இருந்தாலும் ஸோ வாழ்த்துக்கள் நல்லா பண்ணதுக்காக.
thank you.
So third song போயிடலாமா?
தேர்ட் சாங் தான் இது.
தேர்ட் சாங் தெளிவாக தான் இருக்கீங்களோ?
ஆ இல்ல இல்ல, நெக்ஸ்ட் ரவுண்டு.
சரி, ஃபோர்த் சாங் கூட போகலாம்னு நினைக்கிறேன். போகலாம்ல? ஆ போகலாமே. இந்த ஃபோர்த்து சாங் நல்லா தானே இருக்கு. ஸோ இன்னொரு சாங் போயிடலாமா?
சரி ஓகே,
ஓகே, ஸோ இன்னொரு சாங் நீங்களே பிளான் பண்ணிக்கோங்க. 3 வெயிட் பண்ணுவா, நான் போய் டீ சாப்பிட்றவா?
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
நக்கல்யா அவனுக்கு.
தலைமுறை கால் வரை எப்பொழுது நீ தவறுகள் செய்வது எப்பொழுது, இடைவெளி குறைந்தது எப்பொழுது, உன் இதழ்களை துவைப்பது எப்பொழுது, அரங்கப்பலாகிறேன் எப்பொழுது, அதை ஆடுதான் மேவது எப்பொழுது, திருவிழாகிறேன் எப்பொழுது, நீ எனக்குள் குறைவது எப்பொழுது.
ஸோ கடைசி லைன் செம்மையா சூப்பராக இருந்துச்சு. வாழ்த்துக்கள், சூப்பராக பண்ணீங்க. கொஞ்சம் நீங்கள் பாடுங்க, தப்பு இல்லை அந்த சாங்கை. பட் ஒரிஜினல் சாங்குக்கு ஈக்குவலாக நீங்கள் பாடிட்டீங்கன்னா காப்பிரைட் ஆயிடுது.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்க.
அவ்வளோலாம் இல்லைங்க.
உங்களை மாதிரி அழகான பெண்கள்லாம் வந்து நிறைய பாடியிருக்காங்க. அந்த மாதிரி காப்பிரைட் ஆயிருக்கு. எங்களால போட முடியாது வீடியோல.
அப்படியா?
அதனால இந்த ஒரிஜினல் சாங் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரிஜினல் சாங்கை தூக்கிட்டு இதுதான் ஒரிஜினல் சாங் ஆயிருக்கு.
அவ்வளோலாம் அது பிஜிஎம் இருந்தா தானே சொல்லுவாங்க வரும்.
இப்ப அவங்க பாடும்போதே அதுவே ஒரு இசையா மாறிடுதுல்ல. இப்ப நீங்க பாடும்போதே அது ஒரு இசையா மாறிச்சுன்னா
ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷன்ல வந்து வச்சு செய்ய போறாங்க என்ன, அதுக்கு பிளான் பண்ண வேண்டாம்.
ஸோ சூப்பரான ஒரு ரவுண்ட் இருக்கு, செம்மையான ஒரு ரவுண்டு. கடல மிட்டாய் பிடிக்குமா? 3 2 1 பாருங்க. இல்ல இல்ல கடிக்கிற சவுண்ட் கேக்குது. ஸோ இந்த ரவுண்டோட நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இப்போ கடல மிட்டாய் சாப்பிட்டீங்கல்ல, கொஞ்சம் தண்ணி தேவைக்கில்ல, தண்ணி வேணும்ல, தண்ணி வேணுமா?
ஆமா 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 வேணும்.
வேணுமா? தண்ணி மட்டும்தான் வேணுமா? இல்லை நான் அது எக்ஸஸாக வேற எதுவும் கொண்டு வருவான்னு கேட்டேன்.
தண்ணி மட்டும் போதும்.
தண்ணி மட்டும் போதுங்களா? ஓகே. பாருங்க, மேலே பார்த்து.
அன்பே அன்பே என் நெஞ்சில் நுழைந்தாய்,
பிரேக்கப்.
என்னால பார்க்க போறேன், பார்த்து செய்தி பேச போறேன்.
ஆ, இங்க பாருங்க.